தாசண்ணா யாரை நம்புறதுனே தெரில தாசண்ணா அப்படிங்கிற மாதிரி ராணவ் அவர்கள் நேற்றுக்கு நைட்டு ஒரு பெரிய சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காப்புல. அந்த மனுஷனுக்கு அடிபட்டு இருந்ததடா, கையெல்லாம் பயங்கரமாக வலிக்குதுன்னு சொன்னாரேடா, என்னடா அவர் என்னடா சம்பவம் பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் எனக்கு வந்து புரியுது. அதுக்கப்புறம் சௌந்தர்யா போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்துட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ் எல்லாம். சொல்லப்போனால் ட்விட்டர்லலாம் கிளி கிளின்னு வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க. ஏன் சௌந்தர்யா மேலே இவ்வளோ வன்மத்தை வந்து காட்டுறாங்க, ராணவ் அப்படி என்ன நைட்டு சம்பவம் பண்ணார் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்கு நம்ம வந்து போகலாம். ஆக்சுவலாக நேற்றுக்கு வந்து ஜெப்ரி அவர்கள் கீழே தள்ளி விட்டு அதுக்கப்புறம் ராணுவ அவர்களுக்கு கைகளில் பயங்கரமான அடிபட்டது, டிஸ்பிளே கோட் எல்லாம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் கையே தூக்க முடியல, பயங்கர பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லி ராணுவ அவர்கள் வந்து கட்டெல்லாம் வேறு போட்டுட்டு கையை ஹேங் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப்பெல்லாம் வந்து போட்டுருந்தாங்க. அது தாண்டி அவருக்கு அடிபடும் போது ஒரு கண்டஸ்டன்ட் கூட நம்பவே இல்லை. ஏன்னா ராணுவ வந்து நடிக்கிறான் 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 அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து பயங்கரமான ஒரு வெறுப்பை வந்து பார்த்திங்கன்னா எல்லார் மேலேயும் திணிச்சாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். குறிப்பாக வந்து அன்ஷிதா, பவித்ரா, சௌந்தர்யா மேலே, ஜெப்ரி மேலே, இவங்க மேலாம் வந்து வெறுப்புகளை அள்ளி வீசுனாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் ஒருத்தன் வந்து அடிபட்டு வழியில் வந்து கத்திட்டு இருக்கான், துடிச்சிட்டு இருக்கான், அவனை போய் வந்து நடிக்கிறான் கிடிக்கிறான்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை வந்து மனிதாபிமானம் இதெல்லாம் எதுவுமே இல்லையாடா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்றுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சிம்பத்தி வந்து பார்த்திங்கன்னா ராணுவ அவர்களுக்கு வந்து கிரியேட் ஆச்சு. ஆனால் நைட்டு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்புல மனுஷன். அந்த சம்பவம் என்னென்னா, கையே என்னால் தூக்கவே முடியல அப்படின்னு சொன்ன ராணவால் நைட்டு நல்லா பிறண்டு பிறண்டு உருண்டி உருண்டி வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் அவருக்கு லெஃப்ட் ஷோல்டரில் தான் அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ லெஃப்ட் சைடில் நல்லா படுத்து உறங்கிட்டு இருக்காரு, அப்போல்லாம் கை வலிக்கலையா அப்படின்னு சொல்லி நெட்டிசன்ஸுங்கெல்லாம் போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்துட்டு இருக்காங்க ராணவ அவர்களை. இதுக்கு வந்து என்னுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயின் கில்லர் போட்டுட்டா அவ்வளோ பெயின் ஒன்றும் பெருசாக தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் ரொம்ப நேரம் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே வந்து படுத்துட்டு இருந்தால் அந்த வலி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும், அட்லீஸ்ட் மினிமலாவது வந்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவருடைய தூக்கம் வந்து பயங்கர டிஸ்டர்பிங்காக இருந்திருக்கும். ஆனால் இந்த மனுஷன் நல்லா சரியாக தூங்கிட்டு இருக்காப்புலையா, அதை பிடிச்சி பொல பொலன்னு வந்து பொழந்துட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், யாரை நம்புறதுனே தெரில தாசண்ணா அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா கொஞ்சம் கூட ஹியூமனிட்டியே இல்லையா, அவனுக்கு வந்து அவ்வளோ தூரம் கை அடிபட்டிருக்கு, அவ்வளோ தூரம் வந்து அவனால் கையை தூக்க முடியாமல் வந்து இருக்குது. மறுபடியும் வந்து கம்பேக் வேறு கொடுத்துருக்கான். கம்பேக் கொடுத்தாக்கா நீ நடுக்கிறியோன்னு நினச்சேன், அதனால தான் நான் வந்து அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் சுத்தமாக மனிதாபிமானமே இல்லையா அப்படின்னு சொல்லி போட்டு சௌந்தர்யாவை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து சௌந்தர்யாவுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க ராணுவ எதிர்த்து. ஏன்னா ராணுவ நடிக்கிறான்டா, உண்மையாகவே நடிச்சிட்டு தான்டா இருக்கான், நைட்டு பாடுறான் அவன் எப்படி தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கிளிப்பெல்லாம் போட்டு இமேஜ் எல்லாம் போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிட்டு இருக்காங்க. இதில் உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன, நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான இன்ஃபர்மேஷன் இதுதான். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.